உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
மாலிகாபூருடைய படையெடுப்பு இங்கே நடக்குது. அதாவது மதுரையின் மேலே மாலிகாபூர் படையெடுத்துன்னு வராரு. ஏன்னு சொன்னால், அதாவது ஒரு தூங்குற நேரத்தில் எதிரியினுடைய கோட்டைக்குள்ளே புகுந்து எதிரியை அழித்து அவனை வெற்றி கொள்கிற ஒரு சிறந்த வீரன் இவன் அப்படின்னு திருவள்ளம் கல்வெட்டு வந்து இவனை புகழுது. வீர சோழன் அப்படின்னு கல்வெட்டில் குறிப்பிடுது. அப்போ நேரடியாகவே இந்த சம்புவராயர்கள் யார் அப்படின்னா, வீரசம்பன் சம்புவராயர் சண்டையிட்டு அந்த கேரள மன்னன் ரவிவர்மன் குலசேகரனை தோற்கடிச்சிருக்கிறார். கடுமையான தண்டனை கொடுத்து வெட்டி வீழ்த்த சொன்னார் அப்படின்னு சொல்லியும், அங்கே ஒரு முப்பது பேருக்கும் இருந்த படை வீரர்களை வெட்டிட்டாங்க, தலையெல்லாம் வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஆற்காட்டில் ஒரு ஊருக்கு பேரே வந்து முப்பது வெட்டி அப்படின்னு பேர். இந்த வீரசம்பன் சம்புவராயர் காலத்தில் ஒரு பாண்டியர்களுக்கு கட்டுப்பட்ட அரசராக இவர் இருந்தாலும் கூட வீரசம்பன் குளிகை அப்படின்னு இவர் வந்து நாணயத்தையே அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறார். ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு வரை இவர் வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். இவர் தான் காஞ்சிபுரத்தின் மேலே படையெடுத்து இந்த வாலாஜா பேட்டையில் கண்டெடுத்த ஒரு கல்வெட்டு, இந்த முதலாம் சடாவர்ம சுந்தரபாண்டியனுடைய கல்வெட்டு. அந்த கல்வெட்டில்
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது நிகழ்ச்சியில் சம்புவராயருடைய வரலாற்றை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பல நிகழ்வுகளை வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இனிக்கும் பல்வேறு நிகழ்வுகளை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்முடன் வரலாற்று ஆய்வாளர் முனைவர் அமுல்ராஜ் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து நம்ம தொடர்ந்து நம்ம சம்புவராயர் பற்றி ஃபுல் இது பார்த்துட்டே வரோம். பிற்கால பாண்டிய பேரரசருடைய முழு விவரங்களை சொல்ல முடியுமா?
தமிழ் வரலாற்றில் சேரர், சோழர், பாண்டியர் அப்படின்றது முற்காலத்தில் கிபி ஒன்று, ரெண்டு, மூணாம் நூற்றாண்டு வரை சொல்லுவாங்க. அதாவது கிபி இரநூத்தி ஐம்பது வரை இந்த மூவேந்தர்களுடைய ஆட்சி இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு மீண்டும் இடைக்காலத்தில் களப்பிரர்கள், பல்லவர்கள், இது போல் மற்றவர்களுடைய ஆட்சி நடந்ததாக சொல்கிறாங்க. மீண்டும் அதுக்கு பிறகு ஒரு எட்நூற்றி ஐம்பது, அதாவது ஒன்பதாம் நூற்றாண்டில் பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள் அவர்கள் ஆட்சி திரும்பி மீண்டும் வருது. நம்ம வரலாற்றில் பார்த்தோம்னா அந்த மாதிரி இருக்குது.
சேரர்கள் பிற்கால சேரர் அப்படின்னு இல்லவே இல்லை, முற்கால சேரரோடு அவங்க வந்து விழுந்து போகிறாங்க. இப்போ இதில் பிற்கால பாண்டிய பேரரசு அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இதில் குறிப்பாக அந்த சம்புவராயர்களுடைய காலத்தில் அந்த பாண்டியர்களுடைய படையெடுப்பு வட தமிழ்நாட்டின் மேலே நடந்திருக்குது. குறிப்பாக காஞ்சிபுரம் இந்த பகுதியின் மேலே பாண்டியர்கள் படையெடுத்திருக்கிறாங்க. அது வந்து எப்போ அப்படின்னா, ஒரு உதாரணமாக ஆயிரத்தி இரநூத்தி அறுபதுகளுக்கு பிறகு பாண்டியர்களுடைய படையெடுப்பு வட தமிழ்நாட்டின் மேலே நடந்திருக்குது. நான் போன எபிசோடில் உங்களுக்கு சொன்னேன், ராஜகம்பீர சம்புவராயருடைய ஆட்சி ஐம்பத்தி ஏழில் தொடங்கப்பட்டது படைவீட்டில். அது அறுபத்தி ஏழு வரை நீடித்தது. பிறகு அவர் வந்து பாண்டியர்களுக்கு கட்டுப்பட்ட அரசராக மாறிப்போனார். பாண்டியர்களுக்கும் தெலுங்கு சோழன் விஜயகண்ட கோபாலனுக்கும் கட்டுப்பட்டவர்களாக மாறி போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அப்போது அறுபத்தி ஏழில் பாண்டியர்கள் நேரடியாகவே சம்புவராயர்களுடைய ஆட்சி பகுதியில் வந்து சம்புவராயர்களை வென்று அவர்களை தங்களுக்கு கட்டுப்பட்ட அரசர்களாக இவங்க மாற்றி நிற்கிறாங்க. அந்த பிற்கால பாண்டிய பேரரசை சம்புவராயர்கள் காலத்தில் ஒரு வலிமை பெற்ற அரசாக நிறுவனது அப்படின்னு சொன்ன பார்த்தோம்னா, முதலாம் சடாவர்மன் சுந்தரபாண்டியன் அப்படின்ற ஒரு அரசர். இவர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு வரை இவர் வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். இவர் தான் காஞ்சிபுரத்தின் மேலே படையெடுத்து இங்கிருந்த சம்புவராயர்களை வெற்றி கொள்கிறார். அதே போல் இவருக்கு பின்னாடியே இந்த முதலாம் சடாவர்ம சுந்தரபாண்டியன் தான் இந்த சம்புவராயர் காலத்தில் படையெடுக்கிறாரு. அவருக்கு பிறகு முதலாம் மாறவர்மன் குலசேகரன் அப்படின்னு அவருடைய மகன் வராரு. அதுக்கப்புறம் அவருடைய மகனாக முதலாம் சடாவர்மன் வீரபாண்டியனும் முதலாம் சடாவர்மன் சுந்தரபாண்டியன் அப்படின்னு ரெண்டு அரசர்கள் வராங்க. இவங்களுடைய காலங்கள் எல்லாம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதில் தொடங்கி ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வரை வந்து இவர்களுடைய ஆட்சி தான் வந்து தொண்டை மண்டலத்தில் நடந்திருக்குது. இவர்கள் காலத்தில் சுந்தரபாண்டிய சம்புவராயர் அப்படின்ற ஒரு அரசர் இருந்திருக்கிறார். அதே போல் வீரபாண்டிய சம்புவராயர் அப்படின்ற ஒரு அரசர் இருந்திருக்கிறார். இவர்களை பற்றிலாம் இன்றைக்கி இருக்கிற வாலாஜாப்பேட்டை, வாலாஜான்னு தனி மாவட்டமாகவே இருக்குது. அதுக்கு முன்னாடி அது வந்து வேலூர் மாவட்டத்தில் இருந்தது. சமீபத்தில் தான் அது வந்து வாலாஜாவை தனி மாவட்டமாகவே வந்து பிரித்தாங்க. அந்த வாலாஜா பேட்டையில் கண்டெடுத்த ஒரு கல்வெட்டு, இந்த முதலாம் சடாவர்ம சுந்தரபாண்டியனுடைய கல்வெட்டு. அந்த கல்வெட்டில் சுந்தரபாண்டிய சம்புவராயர் அப்படின்ற ஒரு அரசருடைய பெயர் வந்து பதிவாயிருக்குது. அந்த முதலாம் சடாவர்ம சுந்தரபாண்டியனுடைய பதினேழாவது ஆட்சி ஆண்டு, அதாவது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆட்சிக்கு வராரு. அப்போ பதினேழாவது ஆட்சி ஆண்டுனா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு அந்த ஆட்சி ஆண்டு கல்வெட்டில் இந்த சுந்தரபாண்டிய சம்புவராயருடைய பெயர் வந்து குறிப்பிடப்படுது. அப்போ சுந்தரபாண்டிய சம்புவராயர் அவருடைய ஆட்சியின் கீழே ஒரு படை தளபதியாக அல்லது குறுநில மன்னர்களாக அந்த பகுதியினுடைய ஆட்சி அதிகாரியாக வந்து அவர் இருந்திருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியுது. அதே போல் வீரபாண்டிய சம்புவராயர் அப்படின்ற ஒரு அரசரும் இன்றைக்கி இருக்கிற கலவை அப்படின்ற ஊர் வாலாஜா மாவட்டத்தில் ஆற்காடு கலவை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கலவை பகுதியில் அந்த கலவை பக்கத்தில் திருக்காரீஸ்வரமுடைய நாயனார் அப்படின்ற ஒரு சிவன் கோயில் கல்வெட்டில் இந்த சுந்தரபாண்டிய சம்புவராயருடைய பெயர் வந்து குறிப்பிடப்படுது. அதே போல் வீரபாண்டிய சம்புவராயர் அப்படின்ற அந்த அரசருடைய பெயர் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரம் பகுதியில் தென்னேரி அந்த பகுதியில் இருக்கிற கோயில் சிவன் கோயிலுடைய கல்வெட்டில் இந்த வீரபாண்டிய சம்புவராயருடைய கல்வெட்டும் அந்த பகுதியில் கிடைக்குது. அப்போ இந்த சுந்தரபாண்டிய சம்புவராயர், வீரபாண்டிய சம்புவராயர் இவர்களெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்களுக்கு கட்டுப்பட்டு இந்த பகுதியினுடைய ஆட்சி அதிகாரிகளாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரிய வருது. இவர்களுக்கு அடுத்ததாக வீரசம்பன் சம்புவராயர் அப்படின்ற ஒரு அரசர் வந்து குறிப்பிடப்படுறாரு. சம்புவராய மன்னர்கள்லேயே, அதாவது பாண்டியர்களுக்கு கட்டுப்பட்டு இருந்த சம்புவராய மன்னர்களில் மிக புகழ்பெற்ற ஒரு அரசராக இந்த வீரசம்பன் சம்புவராயர் அப்படின்றவர் தான் இருந்திருக்கிறார். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த வீரசம்பன் சம்புவராயர் காலத்தில் ஒரு பாண்டியர்களுக்கு கட்டுப்பட்ட அரசராக இவர் இருந்தாலும் கூட வீரசம்பன் குளிகை அப்படின்னு இவர் வந்து நாணயத்தையே அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்ட அந்த நாணயத்துக்கு பேர் வீரசம்பன் குளிகை அப்படின்னு பேர். அந்த நாணயம் அந்த காலத்தில் வட தமிழ்நாட்டில் சம்புவராயர்களுடைய ஆட்சி பகுதிகளில் புழக்கத்தில் இருந்திருக்குது. மக்களுடைய பயன்பாட்டில் அந்த நாணயம் இருந்திருக்குது. அதே போல் இன்றைக்கி இருக்கிற கலவையிலிருந்து நீங்கள் அடிப்படை தாங்கின்னு சம்புவராயருடைய ஒரு தலைநகரம் இருந்ததாக நான் சொன்னேன். கலவை அதாவது ஆற்காடிலிருந்து அந்த அழிப்படை தாங்கி வரை இவர் வந்து ஒரு கால்வாயை வெட்டி இருக்கிறார். ஆற்காடில் இப்போ வரைக்கும் அந்த கால்வாய்க்கு பேர் வீரசம்பன் கால்வாய் அப்படின்னு தான் பேர். அந்த கால்வாய் ஆற்காடுலேருந்து அழிப்படை தாங்கி வரை வருது. அந்த கால்வாயை இவர் தான் வந்து எடுத்திருக்கிறாரு. அந்த கால்வாயை வந்து எடுக்கும்போது சில சுவாரஸ்யமான கதைகள் கூட சொல்லுவாங்க. அந்த கால்வாய் எடுக்கும்போது அங்கிருந்த அந்த படையில் இருந்த வீரர்கள் எல்லாம் ஒரு சமயம் ஏதோ ஓய்வு எடுத்து அவங்க தூங்கின்னு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வீரசம்பன் சம்புவராயர் போய் பார்க்கும்போது அப்படி இருந்தாங்க அப்படின்றத கேள்விப்பட்டு அந்த வீரர்களை எல்லாம் கடுமையான தண்டனை கொடுத்து வெட்டி வீழ்த்த சொன்னார் அப்படின்னு சொல்லியும், அங்கே ஒரு முப்பது பேருக்கும் இருந்த படை வீரர்களை வெட்டிட்டாங்க, தலையெல்லாம் வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஆற்காட்டில் ஒரு ஊருக்கு பேரே வந்து முப்பது வெட்டி அப்படின்னு பேர். ஏன் அப்படின்னு சொன்னால் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து வீரசம்பன் சம்புவராயர் ரொம்ப முக்கியமானவராகும். வீரசம்பன் புறவடை, வீரசம்பன் திருத்து, வீரசம்பன் கால்வாய் அப்படிலாம் இவர் பேரில் வந்து இப்போவும் வழங்கப்படுது. இவர் வந்து வீரசம்பன் குளிகை அப்படின்ற நாணயத்தையும் வந்து அச்சிட்டு வெளியிடக்கூடிய அளவுக்கு இவர் வந்து ஒரு வலிமை பெற்ற அரசராக இருந்திருக்கிறாரு.
இந்த பாண்டியர்கள் வந்து சம்புவராயர்கள் மீது படையெடுக்கும்போது ஏற்கனவே இங்கே தெலுங்கு சோழன் விஜயகண்ட கோபாலன் அப்படின்ற ஒரு அரசன் இருந்தார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவரையும் இந்த பாண்டியர்கள் வெற்றி கொள்கிறாங்க, சம்புவராயர்களையும் வெற்றி கொள்கிறாங்க. மீண்டும் அந்த ஆட்சி பொறுப்பை அவர்கள்கிட்டயே ஒப்படைச்சிட்டு பாண்டியர்களுக்கு கட்டுப்பட்டு எனக்கு கட்டுப்பட்டு நீங்கள் வந்து ஆட்சி செலுத்துங்க, எனக்கு திரை செலுத்துங்க, வரி திரைனா வ வரி செலுத்துங்க அப்படின்னு ஆட்சி பொறுப்பை ஒப்படைச்சிட்டு பாண்டியர்கள் மீண்டும் மதுரைக்கு போயிடுறாங்க. இப்படியான சூழ்நிலையெல்லாம் அப்போ வந்து இருந்திருக்குது. அதனால் இங்கிருந்த சம்புவராயர்கள் பாண்டியர்களுக்கு சில காலம் கட்டுப்பட்டு அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழே இருக்கிற குறுநில மன்னர்களாக இருந்து அவர்களுக்கு வந்து வரியை செலுத்தியிருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு நாணயத்தையே அச்சிட்டு வெளியிடக்கூடிய அளவுக்கு அதிகாரம் பெற்றவர்களாக இவங்க வந்து இருந்திருக்கிறாங்க. வீரசம்பன் சம்புவராயன் வந்து ஒரு புகழ்பெற்ற அரசனாக இருந்தார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் வந்து இன்னொரு பட்டப்பெயர் வீரசம்பன் சம்புவராயருக்கு எதிரிலி சோழ சம்புவராயன் அப்படின்னு இன்னொரு பட்டப்பெயரும் அவருக்கு இருக்குது. இந்த எதிரிலி அப்படின்ற வார்த்தை என்னென்னா எதிரியே இல்லை அப்படின்னு பொருள். எதிரி இலி, எதிரி என்று யாருமே இல்லை இவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வீரனாக, அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அரசனாக இவர் வந்து இருந்தார் அப்படின்னு நம்ம கல்வெட்டு மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் இவருக்கு இந்த ஆற்காடு திருவல்லம் பகுதியில் ஒரு சிவன் ஆலயத்தை கட்டியிருக்கிறாரு. அந்த கோயில் மண்டபத்துக்கு இவர் ஒரு மண்டபம் கட்டியிருக்கிறாரு. அதில் இந்த வீரசம்பன் சம்புவராயரை ஒரு கல்வெட்டு என்னன்னு குறிப்பிடுதுன்னா நித்ராவசான விசையி அப்படின்னு குறிப்பிடுது. இப்போ நித்ராவசான விசையி அப்படின்னா என்னன்னு சொன்னால், நித்ரா அப்படின்னு சொன்னால் நித்திரை, உறக்கம் அப்படின்னு பேர். அப்போ இந்த நித்ராவசான விசையி அப்படின்னா என்னென்னா உறங்கும் நேரத்தில் எதிரியை வெற்றி கொள்பவன் அப்படின்னு பொருள். அதாவது ஒரு தூங்குற நேரத்தில் எதிரியினுடைய கோட்டைக்குள்ளே புகுந்து எதிரியை அழித்து அவனை வெற்றி கொள்கிற ஒரு சிறந்த வீரன் இவன் அப்படின்னு திருவள்ளம் கல்வெட்டு வந்து இவனை புகழுது. அதே போல் இந்த வீரசம்பன் சம்புவராயருடைய தந்தை வந்து வீர சோழன் அப்படின்னு கல்வெட்டில் குறிப்பிடுது. அப்போ நேரடியாகவே இந்த சம்புவராயர்கள் யார் அப்படின்னா நமக்கு நேரடியாகவே சோழர் வழி வந்தவர்கள் அப்படின்றது இந்த கல்வெட்டின் மூலமாக நமக்கு தெரியுது. இவருடைய தந்தையாரே வீர சோழன் அப்படின்னு குறிப்பிடுது. அப்போ சோழர் வழி வந்தவர்கள். அதுக்கு முன்னாடி ஏகாம்பரநாதர் உலா இவர்களை பல்லவர் அப்படின்னு குறிப்பிடுது. அதனால் நமக்கு நேரடியாக பல்லவர் சோழருடைய வாரிசுகளாக சம்புவராயர்கள் இருந்தாங்க அப்படின்றதும் நமக்கு இதன் மூலமாக வந்து தெரியுது. அதே போல் இந்த வீரசம்பன் சம்புவராயர் காலத்தில் போலூருக்கு பக்கத்தில் ரெண்டேரிப்பட்டு அப்படின்னு ஒரு ஊர் சொன்னேன். அது வந்து ராஜகம்பீரன் நல்லூர் அப்படின்னு அழைக்கப்பட்டதுன்னு. அந்த ஊரில் வீர சம்பீஸ்வரம் அப்படின்ற ஒரு சிவன் ஆலயத்தை இவர் வந்து கட்டி தந்திருக்கிறாரு. அந்த கோயிலுடைய கல்வெட்டுகள், அந்த கோயிலுடைய பேரையே இவர் பேரால் தான் வீர சம்பீஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்குது. அதே போல் இந்த வீரசம்பன் சம்புவராயர் காலத்தில் கேரளா மன்னன் கேரள மன்னன் ரவிவர்மன் குலசேகரன் அப்படின்றவன் இங்கே தொண்டை மண்டலத்தின் மீது படையெடுத்து நின்றிருக்கிறான். இவன் வந்து பாண்டியர்களோட நேரடியாக சண்டை போட்டிருக்கிறான். அப்போ இந்த பாண்டியர்களுக்கு ஆதரவாக வீரசம்பன் சம்புவராயர் சண்டையிட்டு அந்த கேரள மன்னன் ரவிவர்மன் குலசேகரனை தோற்கடிச்சிருக்கிறார். தோற்கடித்து அவனை கேரளாவுக்கு துரத்தி அடிச்சிருக்கிறாரு. அந்த சம்பவம் நடந்திருக்குது. அதே போல் இவர் அதே போல் இவர் காஞ்சிபுரத்தில் அருளாள பெருமாள் கோயிலுக்கு வந்து ஏராளமான இறையிலியா தானங்களை நிலங்களை தந்திருக்கிறாரு. மண்டபம் கட்டி தந்திருக்கிறாரு. தேர் வந்து அந்த அருளாள பெருமாள் கோயிலுக்கு தேரை வழங்கியிருக்கிறாரு. அதே போல் ஏகாம்பரநாத ஈஸ்வரர் கோயில், அந்த கோயிலுக்கும் வீரசம்பன் சம்புவராயர் காலத்தில் வந்து ஏராளமான தானங்களை இவர் வந்து தந்திருக்கிறார். இந்த செய்திகள் எல்லாம் வந்து ஏகாம்பரநாதர் உலா அப்படின்ற நூல் வந்து குறிப்பிடுது. இதுபோல் பாண்டியர்கள் காலத்தில் பாண்டியர்களுக்கு கட்டுப்பட்ட அரசர்களாக சுந்தரபாண்டிய சம்புவராயர், வீரபாண்டிய சம்புவராயர், வீரசம்பன் சம்புவராயர் போன்ற பல அரசர்கள் இருந்திருக்கிறாங்க. இந்த சம்புவராயர்களை பொறுத்தவரை எந்த அரசர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக அவங்க இருக்கிறாங்களோ அந்த சமயத்தில் அந்த அரசு பேரரசு அவர்களுடைய பேரை தங்களுடைய பேரோட இணைச்சிக்கின்னு இருக்கிறாங்க. உதாரணமாக சோழர் காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எதிரிலி சோழ சம்புவராயன் அப்படின்ற பேர் வருது. அது மாதிரி இவங்க ஒவ்வொரு அரசர்கள் பாண்டியர்களுக்கு வரும்போது சுந்தரபாண்டிய சம்புவராயர், வீரபாண்டிய சம்புவராயர் அப்படின்னு பாண்டிய மன்னர்களுடைய பேரை இணைச்சி இவங்க பேர் வந்து சூடியிருக்கிறாங்க. அது அப்போ அதுக்கு பொருள் என்னன்னு சொன்னால் பாண்டியர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தாங்க அப்படின்றது தான் பொருள். இப்படி சில காலம் பாண்டியர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இவர்கள் வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு வரை இந்த சம்புவராயர்கள் இருந்திருக்கிறாங்க. பிறகு மீண்டும் வந்து ஒரு ரெண்டாவது தனி அரசை சம்புவராயர்கள் உருவாக்குறாங்க.
பிற்கால பாண்டிய பேரரசு காலத்துல தொண்டை நாடு வந்து எப்படி இருந்தது?
தொண்டை நாடு வந்து பிற்கால பாண்டிய பேரரசு அப்படின்னு சொல்கிற அந்த சம்புவராயருடைய காலம், அந்த காலத்தில் வந்து பாண்டியர்கள் தொண்டை நாட்டின் மேலே படையெடுத்திருக்கிறாங்க. அது உதாரணமாக சோழர்களுக்கு பிறகு அந்த படையெடுப்பு நடந்திருக்குது. சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடைக்காலத்தில் படையெடுப்பெல்லாம் நடந்திருக்குது, போர் நடந்திருக்குது. அது சோழர்கள் வீழ்ச்சி அடையும் போது பாண்டியர்கள் சோழ நாட்டை கைப்பற்றணும் அப்படின்ற முனைப்பில் வந்து இருந்திருக்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து சோழருடைய கட்டுப்பாட்டில் இருந்த சம்புவராயர்கள் ஒரு தனி அரசர்களாக ஆட்சி செய்கிறாங்க. அதனால் பாண்டியர்கள் சம்புவராயர் மீது படையெடுத்து சம்புவராயர்களை வெற்றி கொள்கிறாங்க. அதுக்கு பிறகு இங்கிருந்த அந்த அதுக்கு பிறகு இங்கிருந்த அந்த தெலுங்கு சோழன் விஜயகண்ட கோபாலனையும் அவங்க வந்து வெற்றி கொள்கிறாங்க. இப்படி வெற்றி கொண்ட பிறகு இவர்கள்கிட்டயே நான் ஏற்கனவே சொன்னது மாதிரியே ஆட்சி பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவர்களுக்கு கட்டுப்பட்டு வரி செலுத்துங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. மதுரைக்கு போன பிறகு ஆயிரத்தி முந்நூற்றி பத்தில் இந்த காலங்களில் பார்த்தோம்னா மாலிகாபூருடைய படையெடுப்பு இங்கே நடக்குது. அதாவது மதுரையின் மேலே மாலிகாபூர் படையெடுத்துன்னு வராரு. ஏன்னு சொன்னால் முதலாம் சடாவர்மன் வீரபாண்டியனுக்கும் முதலாம் சடாவர்மன் சுந்தரபாண்டியனுக்கும் வாரிசுரிமை போர் வந்து மதுரையில் நடக்குது. இந்த தருணத்தில் முதலாம் சடாவர்மன் வீரபாண்டியன் வந்து காகதிய மன்னன் பிரதாபருத்ரன் கிட்ட போய் ப படை உதவியை கேட்குறாரு. அங்கே டெல்லியில் வந்து இந்த சுந்தரபாண்டியன் அலாவுதீன் கில்ஜி கிட்ட போய் படை உதவியை கேட்டு அவருடைய படை தளபதியாக மாலிகாபூர் இங்கே வராரு. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு இந்த காலங்களில் கேரளாவிலிருந்து ரவிவர்மன் குலசேகரன் அப்படின்ற ஒருத்தன் பாண்டியர்கள் மேலே போர் தொடுத்து வரான். இந்த கேரளவர்மன் ரவிவர்மன் குலசேகரனை வந்து பா வீரபாண்டியன் தோக்கடிக்கிறாரு. அந்த வீரபாண்டியன் தோக்கடிக்கிறதுக்கு ஆதரவாக வீரசம்பன் சம்புவராயர் இருந்திருக்கிறாங்க. அதே போல் காகதிய மன்னன் பிரதாபருத்ரனும் இருந்திருக்கிறாரு. இந்த போரில் அந்த கேரள மன்னன் ரவிவர்மன் குலசேகரன் தோத்து ஓடுறாரு. அதுக்காக இந்த பெரும் வெற்றியை கொண்டாடுவதற்காக வீரசம்பன் சம்புவராயர் காஞ்சிபுரம் அருளாள பெருமாள் கோயில் கல்வெட்டில் அந்த பகுதியில் இருந்த நிலங்களை எல்லாம், ஏராளமான நிலங்களை இந்த வெற்றியின் நினைவாக இறையிலி தானமாக வந்து வழங்கினார் அப்படின்ற செய்தியை காஞ்சிபுரம் அருளாள பெருமாள் கோயில் கல்வெட்டு வந்து நமக்கு தெரிவிக்குது. இப்போ இதன் மூலமாக இந்த பாண்டியர்கள் காலத்தில், அதாவது சம்புவராயர்கள் ஆட்சி செய்த அந்த அந்த காலத்தில் இருந்த பாண்டிய மன்னர்கள் காலத்தில் அவர்களுக்கு ஆதரவாக வீரசம்பன் சம்புவராயர் இருந்திருக்கிறாரு. ஆதரவாக இருந்ததோடு இல்லாமல் அந்த காலத்தில் நடந்த அந்த கேரளாவிலிருந்து இங்கே படையெடுத்து வந்த ரவிவர்மன் குலசேகரனை வீழ்த்துவதற்கு இந்த சம்புவராயர்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. அதே நேரத்தில் இந்த வீரசம்பன் சம்புவராயர் காலத்துக்கு பிறகு ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுகளுக்கு பிறகு இவர்கள் வந்து ஒரு ரெண்டாவது தன்னாட்சியை உருவாக்குற அந்த முனைப்புலையும் சம்புவராயர்கள் இருந்திருக்கிறாங்க.
தொடர்ந்து நம்ம இதை பத்தி இன்னும் விரிவா பேசலாம் இன்னொரு நிகழ்ச்சியில. இவ்வளவு நேரம் தெளிவான விளக்கம் அளித்ததுக்கு நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.